திராவிட முன்னேற்றக் கழகம் தி.மு.க. தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு கட்சி. அதன் வரலாறு சுருக்கமாக. தோற்றம். தி.மு.க. 1949ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் நாள் சென்னை ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் அறிஞர் அண்ணாதுரையால் தொடங்கப்பட்டது. இது திராவிடர் கழகத்தில் இருந்து பெரியாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிந்து வந்த ஒரு புதிய இயக்கமாகும். அறிஞர் அண்ணாதுரை திமுகவின் முதல் பொதுச் செயலாளர் மற்றும் நிறுவனர். அவர் தமிழ் உணர்வு, திராவிட நாடு கொள்கை, சமூக நீதி போன்றவற்றை முன்னெடுத்தார். திராவிட நாடு திராவிடருக்கே என்ற முழக்கத்துடன் தொடங்கப்பட்டாலும் இந்திய ஒருமைப்பாட்டை கருத்தில் கொண்டு பின்னர் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டார். 1967இல் முதல் முறையாக தி.மு.க ஆட்சியை பிடித்து அண்ணாதுரை முதல்வரானார். மாநிலத்தின் பெயர் தமிழ்நாடு என மாற்றப்பட்டதும் அவரது ஆட்சி காலத்தில்தான். கருணாநிதி. அண்ணாதுரை மறைவுக்குப் பிறகு மு. கருணாநிதி திமுகவின் தலைவராகி தமிழ்நாட்டில் 5 முறை முதலமைச்சர் பதவி வகித்தார். அவர் சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர் மற்றும் அரசியல் வியூகவாதி. அவரது ஆட்சிக் காலத்தில் பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் மற்றும் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றமும் இருமொழிக் கொள்கையும் சமூக நீதிக்கு குரல் கொடுத்ததும் அவரது ஆட்சிக் காலத்தின் முக்கிய அம்சங்கள். தி.மு.க 1957ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் முதல் முறையாக போட்டியிட்டு 15 சட்டமன்ற தொகுதிகளிலும் 2 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. 1967இல் ஆட்சியை பிடித்து திராவிட இயக்கத்தின் லட்சியங்களை செயல்படுத்தியது. மத்திய அரசியலிலும் தி.மு.க முக்கிய பங்காற்றியுள்ளது. 1989இல் தேசிய முன்னணி அரசு அமைவதிலும் 1996இல் ஐக்கிய முன்னணி அரசு அமைவதிலும் முக்கிய பங்கு வகித்தது. சமூக நீதி. ஒடுக்கப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காகவும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீட்டிற்காகவும் குரல் கொடுத்தது. மாநில சுயாட்சி. மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும் என்ற கொள்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. தமிழ் மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. தமிழ் மொழிக்கும் தமிழர் கலாச்சாரத்திற்கும் முக்கியத்துவம் அளித்து வருகிறது. மதச்சார்பின்மை, மதச்சார்பற்ற கொள்கைகளை கடைபிடித்து வருகிறது. தற்போது ஸ்டாலின் தலைமையில் தி.மு.க செயல்பட்டு வருகிறது. அவர் 2021இல் முதலமைச்சராக பொறுப்பேற்று பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். தி.மு.க தமிழ்நாட்டின் சமூக, அரசியல் மற்றும் கலாச்சார மாற்றங்களுக்கு ஒரு முக்கிய காரணியாக இருந்து வருகிறது.